Raayan மூவியோட அஃபிஷியல் ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. Dhanush அவருடைய ஐம்பதாவது மூவியை அவரே டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ட்ரைலர் பார்க்குறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு சம்பவம் பண்ணியிருக்காருன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஸோ இதில் வந்து எல்லா கேரக்டருமே வந்துட்டு என்னென்ன அவங்களோட கேரக்டர் அப்படின்றத லைட்டாக வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமாக நம்ம இந்த படத்தில் வந்து ஒன் ஆஃப் the வில்லனாக வந்துட்டு SJ Surya தான் இருக்க போகிறாருன்றது நல்லா தெரியுது. ஸோ எந்த மாதிரியான ஒரு பேசஸில் இந்த படத்தினுடைய கதை போக போகுதுன்னு தெரியல. ஏன் அப்படின்னா நல்லா வந்து ட்ரைலரை பார்த்தீங்க அப்படின்னா Dhanush அவர்கள் வந்து எங்கேயுமே பேசுகிற மாதிரியே காமிச்சிருக்க மாட்டாங்க. ட்ரைலரோட கடைசியில் மட்டும்தான் பேசுகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. மீதி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செல்வராகவன் மட்டும்தான் ட்ரைலர் ஃபுல்லாக பேசுகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. செ- செல்வராகவன் தான் வந்து Dhanush அவர்களை வந்து எடுத்து வளர்த்துறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்க போகுது. அப்புறமா Dhanush ஓட காளிதாஸாக இருக்கட்டும், இல்லை சந்தீப் கிஷான், இவங்க எல்லாமே வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்க போகிறாங்க. SJ Surya ஒரு சம்பவம் பண்ண போகிறாரு. நம்ம Dhanush அவர்களும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரியான இருக்க போகுதுன்னு. உங்களுக்கு ட்ரைலர் எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.